காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பெரியவருடைய வாழ்க்கையில அவராலே மிகவும் வியந்து பார்க்கப்பட்ட, அவராலே பெரிதும் போற்றப்பட்ட ஒருவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நான் இதற்கு முன்பே இவரை பற்றி ஒரு முறை பேசியிருக்கிறேன். இருந்தாலும் இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை காணுகின்றவர்களில் பல புதியவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி வருகிறது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கென்று தனியாக ஒரு பெரிய பக்தர்கள் கூட்டம், பெரியவர் பால் பக்தி கொண்ட ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது. எங்கே போனாலும் அவர்கள் என்னிடம் வந்து இன்றைய நிகழ்ச்சியை பார்த்தேன், இன்றைய அந்த அந்த நிமிடங்களை என்னால் மறக்க முடியாது, அதில் நான் ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டேன், எனக்கு ஒரு தெளிவு பிறந்தது அப்படின்னு மகிழ்ச்சியோடு சொல்லுவதை நான் பார்க்கிறேன். அதனால் சில முக்கியமான விஷயங்களை சில ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லி பல விஷயங்களை நான் திரும்பவும் ஞாபகத்திற்கு எடுத்துக்கொண்டு வருகிறேன். அந்த வகையில் இன்றைக்கு நான் சொல்லப் போகிற அந்த முக்கியமான பிரமுகருடைய பெயர் பிரதோஷம் வெங்கடராமையர் அப்படிங்கிறதாகும். இவரை இப்படி சொன்னால் சட்டுன்னு எத்தனை பேருக்கு புரியுமோ புரியாதோ. பெரியவருடைய பாஷையில் சொல்லணும்னு சொன்னால் நாயன்மார்கள் எவ்வளவு பேர் அப்படின்னு கேட்டால் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லுவோம். அறுபத்தி நான்காவது நாயன்மார் அப்படின்னு இவரை பெரியவர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் இவர் எவ்வளவு பெரிய பக்திமானாக, எவ்வளவு மிகச்சிறந்த தொண்டராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். இவரை தொட்டு நிறைய அனுபவங்கள், நிறைய சம்பவங்கள் பெரியவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கிறது. ஒரு முறை ரோம் நகரத்தில் இருக்கக்கூடிய வாடிக்கனில் இருக்கக்கூடிய போப்பாண்டவருக்கு பெரிய புராணம், அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த நூல் ஒன்று, அதை அனுப்புவதற்கு ஏற்பாடு. அப்பொழுது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் எடுத்து வருகிறார். அப்பொழுது இந்த இடத்துல பிரதோஷ மாமா உடன் இருந்தார். கலெக்டர்கிட்ட பெரியவர் என்ன சொன்னார் தெரியுமா? அந்த புத்தகத்தை முதலில் இவருக்கு தரவும், ஏன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களை உள்ளடக்கியது தான் பெரிய புராணம். அதனால் அவர் என்ன சொல்றார், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், இவர் அறுபத்தி நாலாவது, அதனால் இவருக்கு தருவது தான் பொருத்தம் அப்படின்னு அவருடைய பெருமை தெரிய வேண்டும் என்பதற்காக அப்படி குறிப்பிட்டார்.
அப்புறம் அடுத்ததை போப்பாண்டவருக்கு அனுப்புங்கள் அப்படின்னு சொன்னார். பெரியவர் வந்து பிரதோஷம் இருக்கார், மாமா இருக்காரே, அவர் வந்து பெரியவருடைய படத்துக்கு தினந்தோறும் வில்வ அர்ச்சனை செய்வார். பொதுவாக வில்வம் அப்படிங்கிறது வந்து சிவபெருமானுக்கு உகந்த ஒன்று. துளசி பெருமாளுக்கு, வில்வம் வந்து சிவபெருமானுக்கு. வில்வம் ரொம்ப குளிர்ச்சியானது குணம், துளசி சற்று சூடானது, இதுவும் அதோட குணம், சற்று காரத்தன்மை கொண்டது. இது என்னன்னாக்கா, பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிற அந்த பெருமாள் ஜலத்திலேயே இருக்கார். அப்போ அவருக்கு கொஞ்சம் அந்த இடத்துல உஷ்ணம் தேவை, அதனால துளசி. அதே போல பனிமலையில் கோவில் கொண்டிருக்கிற அந்த ஈசன் அவன் வந்து அக்னி சொரூபம், அதனால அவனை குளிர்ச்சிப்படுத்துவதற்கு வில்வம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வில்வம் துளசி குறித்து ஒரு கருத்தை சொல்லுவார்கள். வில்வத்தில் அர்ச்சனை செய்யறதுங்கிறது ரொம்ப விசேஷம். வில்வத்துக்குள் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்று நம்முடைய சாஸ்திரமும் சொல்லுகிறது. வில்வ மரம் ஒரு வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். வில்வ காய்கள் ரொம்ப ரொம்ப விசேஷம். சொல்லப்போனால் வில்வ காய்கள் காய்ந்த நிலையில் அதை குடுவை போல் செய்து உள்ளிருக்கக்கூடிய விழுதை தூக்கி எறிந்துவிட்டு உள்ளுக்குள்ளே விபூதியை நிரப்பி வைத்துக்கொண்டு வில்வக்காய்களை விபூதி குண்டிகையாக பயன்படுத்துவது அப்படிங்கிற வழக்கம் சைவர்களிடம் உண்டு. அது விபூதி பாத்திரம், அதுக்குள்ளே இருக்கிற விபூதி கெடாது, அதுக்கு மருத்துவ குணமும் உண்டு. அதை எடுத்து இட்டுக்கொள்ளும் பொழுது ரொம்ப மேலான ஒன்றாக அது விளங்கும். இப்படி வில்வத்தை தொட்டு நிறைய விஷயங்கள் உண்டு. இந்த வில்வம் எப்படி கிடைக்கிறது அப்படின்னும் போது பிரதோஷம் தினம் போடுவார். அப்போ கேட்குறார், இந்த வில்வம் மடத்துக்கு நமக்கு அர்ச்சனைக்கு வில்வம் வருகிறது, கேட்குறார் இது யார் கொண்டு வந்து தரா அப்படின்னும் போது வேணு என்பவன் ஒரு கூடை பறித்து கொண்டு வந்து தருவதாக கூறுகிறார்கள். அப்போது மீதி இருக்கக்கூடியதை நான் மாலை கட்டி போட்டு விடுவேன் என்கிறார். அதை கேட்ட பக்கத்தில் இருக்கிற ஒரு பெண்மணி என்ன சொல்கிறா, நானும் தினமும் வில்வம் வாங்கி மடத்துக்கும் தருகிறேன், ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கும் தருகிறேன், இதை நான் ஒரு புண்ணிய காரியமாக கருதி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ பெரியவர் அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் எங்கே வில்வத்தை அது அர்ச்சித்தாலும் அது என் தலையில் தான் வந்து விழுகிறது அப்படின்னார். இந்த வார்த்தைக்கு பின்னாலே ஏகப்பட்ட பொருள் இருக்கிறது.
அதாவது அந்த பரமேஸ்வரன் வேறு நான் வேறு அல்ல அப்படிங்கிறதான் சூசகமாக அவர் இப்படி சொல்லியிருக்கிறார். எந்த நிலையிலேயும் அவர் தன்னை முன்னிலைப்படுத்தி நான் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசினதே கிடையாது. அதே நேரத்தில் தன்னையும் அறியாமல் சில நேரங்களில் அவர் இப்படி சொன்னதை வைத்துக்கொண்டு நாம் அவரை புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் பக்கத்திலிருந்து கவனித்த அந்த அன்பர் இருக்கிறாரே, அவர் இந்த கருத்தை பதிவு செய்ய போய் தான் இந்த நிகழ்ச்சியில் என்னால் அதை பேச முடிகிறது. இதில் அவர்கிட்ட ஒரு அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வைணவர் ஒருத்தர் வந்து வில்வம் பெறுவதற்காக கைகளை, அதாவது அவர்கிட்ட பிரசாதத்துக்கு நீட்டுறார். வைணவர்கள் வந்து எப்பொழுதுமே துளசியை தான் பெற்றுக்கொள்வார்கள், வில்வம் பெறுவதற்கு தயங்குவார்கள். பெரியவர் என்ன பண்ணார்னா அவருக்கு துளசி தரார். ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம்னா, வீட்டில் போய் பார்த்தா அது துளசி இல்லை, அது வில்வமாக இருக்கிறது. அவரை திருப்தி பண்ணியிருக்கார். அது ஒரு வித உளவியல் சாதுரியம். அவருக்கு இதன் மூலமாக தெரிந்தது, அவர் நம் வழி அதை மீறவும் இல்லை, அதே நேரத்தில் தன் வழி எதை என்று அதை விட்டு விலகவும் இல்லை அப்படிங்கிறது தான் அந்த வில்வம் துளசியானதின் பின்புறத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. பெரியவர்கிட்ட வந்து அப்படி போகிற போக்கில் இந்த மாதிரி அவர் வந்து சில அசகாய காரியங்களை சாதாரணமாக செய்திருவார். ஆனால் அதை கவனித்து நாம் தான் உணரணும். ஏன்னா அவர் ஒரு பிரம்மஞானி. பிரம்மஞானிகள் சொல்வது பலிக்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இது அந்த ஞானிகளுக்கே உண்டான ஒன்று. ஆனால் பிரம்மஞானியாக விளங்குவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது கடினத்திலும் கடினத்திலும் கடினம். ஒரு சன்னியாசியாக இருக்கிறத விட நூறு பங்கு கடினமானது பிரம்மஞானியாக விளங்குவது. அப்படி என்ன பிரம்மஞானியாக விளங்குவது கடினம்? அவர்களுக்கு மட்டும் எதுக்கு இந்த ஆற்றல்? இந்த கேள்வி வருகிறது அல்லவா? இதற்கெல்லாம் விடை நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.